ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத்தமிழர் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கு மிக்க நன்றி. இப்போது நாம் october மாத பலன்களை பார்க்க இருக்கின்றோம். வழக்கம் போல மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரை ஒவ்வொரு ராசியும் மிக விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். இப்பொழுது நாம் october மாத பலன்களை பார்க்கலாம். மகர ராசிக்கு october மாத பலன்களை பார்க்கலாம். உங்களுடைய ராசிநாதன் மூன்றிலே இருக்கின்றார். ஆரம்பத்திலே பதினாறாம் தேதி வரை சூரியன் பார்க்கின்றார். ஒன்பதாம் தேதிக்கு மேல் சுக்கிரனும் பார்க்கின்றார். பதினெட்டாம் தேதி அன்று ஆறிலே இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரகதியாகி ஏழே உச்சமடைந்து ராசியையும் பார்ப்பார். ஏழாம் பார்வையாக ஒன்பதாம் பார்வையாக ராசிநாதனையும் பார்ப்பார். ஆனால் மாத ஆரம்பத்தில் சூரியனை எட்டுக்கூடிய சூரியன் உங்களுடைய ராசிநாதனை பார்ப்பதனால் எதிலும் நிதானம் நிதானமாக இருக்க வேண்டும். உடல் நலத்திலும் சற்று கூடுதலான கவனம் செலுத்த வேண்டும். போட்டி, பொறாமை, மறைமுகமான எதிர்ப்பு போன்ற பிரச்சனைகள்லாம் இருக்கும். எதிலும் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். தடாலடியாக எந்த முடிவும் எடுக்கக்கூடாது. எட்டுக்கூடிய சூரியன் நேரடியாக உங்களுடைய ராசிநாதனை பார்ப்பதனால் எதிலும் ஒரு தடுமாற்றம் இருக்கும் என்பதை நிதானமாக யோசனை செய்துதான் ஒவ்வொரு விஷயத்திலும் நீங்கள் கவனமாக செயல்பட வேண்டும். ஆனால் சுக்கிரனுடைய பார்வை ஒரு விதமான முன்னேற்றத்தையும் அதிர்ஷ்டத்தையும் தரலாம் ஒன்பதாம் தேதிக்கு பிறகு. அதன் பிறகு பதினெட்டாம் தேதி அன்று அதிசாரமாய் ஏழிலே உச்சமடைகின்ற குரு பகவான் உங்களுடைய ராசியையும் ராசிநாதனும் சனியையும் பார்க்க பார்ப்பார். அந்த பதினெட்டாம் தேதிக்கு பிறகு மகர ராசி ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இந்த மாதம் மிகப்பெரிய ஏற்றமும் முன்னேற்றமும் லாபமும் அதிர்ஷ்டமும் உண்டாகும். குரு என்னதான் விரையாதிபதி என்றாலும் அவர் தனக்காரகன் என்பதால் ராசியை பார்ப்பதாலும் ராசிநாதனை பார்ப்பதனால் ரெண்டுமே புனிதப்படுகின்றது. அதனால் உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர், புகழ், எடுக்கின்ற காரியங்களில் வெற்றி, தனப்பிராப்தி என்ற சகல விதமான சௌபாகியங்களும் மாத பிற்பகுதியில் நீங்கள் கட்டாயம் ஒவ்வொருவருக்கும் வருவதற்கு கூடுதலான வாய்ப்புகள் உள்ளதால் சரியான முறையில் நீங்கள் மாத பிற்பகுதியில் பயன்படுத்தி கொள்ளலாம். ஆரம்பத்திலே சூரியனுடைய பார்வையால் எதிலும் நிதானமாக செயல்பட வேண்டும் என்பதை மீண்டும் நினைவுபடுத்துகிறோம். காரணம், ஒரு சில தாக்கங்களை ராசிநாதனுக்கு ப சூரியன் பார்ப்பதனால் ஒரு சில தாக்கங்களை ஏற்படுத்தும் என்பதை கவனத்தில் கொண்டு நிதானமாக செயல்படுங்கள். குரு பார்வைக்கு பிறகு பதினெட்டாம் தேதிக்கு பிறகு நிலைமை முற்றிலுமாக தலைகீழாக மாறும். எண்ணிய எண்ணங்களெல்லாம் மிக அருமையாகவும் பெருமையாகவும் ஈடேறும். சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுடைய ராசிக்கு ரெண்டு கூடியவர் சனி, அவரும் மூன்றிலே இருக்கின்றார். ரெண்டிலே ராகு. அந்த ராகுக்கு ஆறிலே இருக்கக்கூடிய குரு பகவான் பார்வை செய்வதனாலும் மாத பிற்பகுதியில் முதலில் சொன்னது போல குரு அதி வக்ரமாகி ரெண்டாம் வீட்டு அதிபதியான மகர ராசிக்கு ராசிநாதனும் அவரே, ரெண்டு குடையவரும் அவரே. ஆக ரெண்டாம் வீட்டை அதிபதியான சனியும் பார்ப்பதினால் மாத முற்பகுதியிலும் பெரிய சங்கடங்கள்லாம் இருக்காது. தனப்பிராப்தி ஓரளவுக்கு இருக்கும். ரெண்டிலே கேது இருப்பது, ரெண்டு ரெண்டிலே ராகு கேது சம்பந்தம் இருப்பதனால் ஒரு சில சலசலப்புகளும் சஞ்சலங்களும் இருக்கும். பதினெட்டாம் தேதிக்கு பிறகு குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், தன வருவாய், பணம் எவ்வளவுதான் இருந்தாலும் அதுக்கேற்ற விரய செலவுகளும் உண்டு. ஆனால் பணத்தை நீங்கள் கட்டாயம் சிக்கனமாக பயன்படுத்த வேண்டும். யாருக்கும் வாக்குறுதி கொடுக்கக்கூடாது.
பொதுவாக ரெண்டிலே ராகு கேது இருந்தால் சொன்ன வாக்கை சொன்ன நேரத்தில் காப்பாற்ற முடியாது. அதனால் நீங்கள் சொன்ன சொல்லை தவறிவர் என்று எந்த வியாபாரம் செய்கிறவர்களாக இருந்தாலும் சரி, நட்பு முறையிலும் சரி, குடும்ப உறுப்பினரிடத்திலும் சரி, வாக்குறுதியை கொடுத்தால் வாக்குறுதியை காப்பாற்ற முடியாத சூழ்நிலைகள் தான் ராகு கேது சனிகள் எப்பொழுதுமே உண்டாக்குவார்கள். உங்கள் அதனால் எதிலும் நீங்கள் ஆரம்பத்திலேயே ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். மாத பிற்பகுதியில் ரெண்டாம் வீட்டு அதிபதியான சனிக்கு குரு பகவான் பூர்ணமான பார்வை கிடைப்பதினால் உங்களுடைய தன பொருளாதாரம் சரி, கொடுத்த வாக்கை நிறைவேற்றக்கூடிய வாய்ப்புகளும் சரி, சொன்ன சொல்லை காப்பாற்றுவர், நாணயவர், நல்லவர் என்று உங்கள் சொல்லுக்கே ஒரு செல்வாக்கு உருவாகும் மாத பிற்பகுதியில் என்பதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும், குடும்பத்தில் குதூகலம் உண்டாகும், எல்லா விதமான நன்மைகளும் மாத பிற்பகுதியில் நடக்கும் என்பதே மகர ராசிக்கு இரண்டாம் வீட்டு பலன்கள் மிக தெளிவாக தெரிவிக்கின்ற உண்மைகளாகும். உங்களுடைய ராசிக்கு மூணு கூடியவர் குரு பகவான் ஆரம்பத்திலே ஆறிலே இருக்கிறார். மாத பிற்பகுதியில் பதினெட்டாம் தேதி உச்சமடைந்து தான் வீட்டை தானே அவர் பார்ப்பதினால், ஆரம்பத்திலே சகோதரக்காரன் செவ்வாய் அவர் பார்ப்பதினால் மூன்றாம் வீடு மிக மிக மாதம் முழுவதும் பலமடைவதனால் உங்களுடைய முயற்சியை அத்தனை வெற்றியாகவும் வெற்றியடையும். உங்களுடைய துணிவே உங்களுக்கு துணையாகும். இளைய சகோதர சகோதரிகள் உங்களுக்கு முழு ஒத்துழைப்பு அடைப்பா அளிப்பார்கள். அதுவும் தான் வீட்டை தானே பார்க்கின்ற குரு பகவான் ஏராளமான தைரியத்தையும் வீரியத்தையும் கொடுப்பார். எண்ணிய எண்ணங்கள் உண்டாகும், பயணங்கள் உண்டாகும். அந்த பயணங்கள் லாப பயணங்களாகவும் வெற்றி பயணங்களாக உண்டாகும். அதனால் நீங்கள் திட்டமிடுத்து உங்கள் திட்டமிட்டு கடந்த காலத்தில் நின்று போன காரியங்களெல்லாம் நீங்கள் முழு மூச்சாக எஃபோர்ட் போட்டால், உழைப்பு உழைப்பை கொடுத்தால் நிச்சயமாக அது வெற்றி கனியாக மாறும் என்பதை தெளிவாக நீங்கள் நினைவில் கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு நாலு கூடிய செவ்வாய் அவர் பத்திலே திக்பலம் அடைகின்றார். உடல் யோகத்தை கொடுக்கக்கூடிய புதனுடன் சேர்ந்து நேரடியாக நாலாம் வீட்டை பார்ப்பதினால் நாலாம் வீட்டின் மூலமாக உடல் நலிவு, உடல் ஆரோக்கியம், வீடு வண்டி வாசல் வாங்குவது விற்பது போன்ற சுபகாரியங்கள், வாகன சேர்க்கை வாகன சேர்க்கை ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் ஒன்பதாம் தேதிக்கு பிறகு ஒன்பது பத்து கூடியவர் பரிவர்த்தனை, இது தர்ம கர்மாதியான பரிவர்த்தனையாகும். மகர ராசிக்கு ஒன்பது கூடிய புதனும் பத்து கூடிய சுக்கிரனும் பரிவர்த்தனையாகி புதனுடன் சேர்ந்து நாலாம் வீட்டு அதிபதி பார்ப்பதினால் சகல விதமான நன்மைகளும் ஏற்படும். தாயாரினுடைய கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேற வைப்பீர்கள் நிறைவேறும். ஒரு சிலருக்கு தாயாரின் மூலமாக சொத்து சுகங்கள் வரலாம். சகோதர உறவு மேம்படும். தாயின் உறவுகள் மூலமாக நன்மைகள் உண்டாகும். பலருக்கு குடியிருப்பு மாற்றங்கள் உண்டாகும். ஆக நான்காம் வீட்டின் மூலமாக பலவிதமான நன்மைகளும் யோகங்களும் மகர ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே சாதகமாக இருக்கும் என்பது தெளிவு. மாத கடைசியில் நாலாம் வீட்டு அதிபதி செவ்வாய் பதினொன்றிலே ஆட்சி பெறுவார். அப்பொழுது ஏழு இருக்கக்கூடிய குரு பகவானுடைய பார்வை வாங்குவதனால் அப்போதும் நான்காம் வீட்டின் நல்ல பலன் நிச்சயமாக உங்களுக்கு மாதம் முழுவதுமாக கை கொடுக்கும் என்பது தெளிவு. உங்களுடைய ராசிக்கு ஐந்து கூடிய சுக்கிரன் அவர் ஆரம்பத்தில் எட்டிலும் ஒன்பதாம் தேதிக்கு பிறகு ஒன்பதிலே இருக்க ஒன்பதிலே நீசமடைவார். நீசமடைந்தாலும் அவர் பரிவர்த்தனையாகின்ற காரணத்தினால் ஐந்தாம் வீடு வலிமை அடைகின்றது. அதனால் உங்கள் கனவுகளும் திட்டங்களும் நிச்சயமாக நிறைவேறும். அவர் நீசமடைந்தாலும் ஒன்பது பத்து கூடியவர்கள் பரிவர்த்தனை என்ற காரணத்தினால் சுக்கிரன் பத்திலே ஆட்சியாக இருப்பதும் புதன் ஒன்பதிலே உச்சமாக இருப்பதுமாக கணக்கு கணக்கின்படி ஐந்தாம் வீட்டின் மூலமாக பலவிதமான நன்மைகளும் யோகங்களும் கட்டாயம் உண்டாகும். அது குரு வக்கர பயிற்சிக்கு பிறகு உங்கள் கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறுவதற்குண்டான சந்தர்ப்பங்கள் கூடி வரும். பிள்ளைகளுடைய வாழ்விலும் வளங்களும் வசந்தங்களும் அவரவர் வயதிற்கேற்ற அளவிலே வீசத் தொடங்கும் என்பதும் அற்புதமான விஷயமாக உங்களுக்கு அமையும். மகர ராசிக்கு ஆறு கூடியவர் புதன். அவர் ஆரம்பத்தில் ஒன்பதிலும் பிறகு பத்திலும் இருக்கின்றார். ஆறிலே இருக்கக்கூடிய குரு பகவான் பார்வையும் செய்கின்றார். ஆறிலே குரு பகவான் இருக்கின்றார். பன்னெண்டு கூடியவர் ஆறிலே இருந்து பன்னெண்டாம் வீட்டை பார்ப்பதினால் நேரடியான எதிர்ப்பும் மறைமுகமான எதிர்ப்பும் இருக்கும். ஆனால் பெரிய பாதிப்பு இருக்காது. ஆறு கூடியவர் பத்திலே குரு பகவானுடைய பார்வை இருப்பதினால் உங்களுக்கும் உங்கள் தந்தையாருக்கும் உங்களுடைய வளர்ச்சி கண்டு மற்றவர்கள் போராமையும் போட்டியும் மறைமுகமான எதிர்ப்பும் செய்வார்கள். ஆனால் அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பதினாறாம் தேதி பதினெட்டாம் தேதிக்கு பிறகு ஆறில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஏழிலே உச்சமடைவார். அப்போது போட்டியாளர்களெல்லாம் காணாமல் போய்விடுவார்கள். அதை பற்றி நீங்கள் கவலைப்படுவதற்கு ஒன்றும் இல்லை. உங்களுடைய ராசிக்கு ஏழு கூடியவர் சந்திரன். அவர் நாள் கிரகம். ஏழை வைத்து பார்க்கும்போது சாதகமாகவே கிரக பலன்கள் இருக்கிறது. ஏழை வைத்து பார்க்கும்போது பலவிதமான நன்மைகள் கட்டாயம் உண்டாகும். அதுவும் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு ஆறில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஏழிலே உச்சமடையும் போது அவர் உங்களுடைய ராசியையும் பதினோராம் வீட்டையும் மூன்றாம் வீட்டையும் பார்க்கின்ற காலத்தில் ஏழாம் வீட்டின் மூலமாக பலவிதமான நன்மைகள் காத்திருக்கிறது. திருமணமாக இருக்கின்ற ஆண்களுக்கும் பெண்களுக்கும் திருமண யோகம், கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை, வளர்ச்சி, சுப விரயங்கள், ஆன்மீக ஆன்மீக சுற்றுலா பயணங்கள், இன்ப சுற்றுலா பயணங்கள் என்று சகல விதமான நன்மைகளும் யோகங்களும் கட்டாயம் உண்டாகும். கணவன் குறிப்பாக கணவன் மனைவிக்குள் அந்யோன்யமும் அன்பும் கட்டாயம் பெருகும். உங்களுடைய ராசிக்கு எட்டு கூடியவர் சூரியன். எட்டிலே ஆரம்பத்திலே கேதும் கேது இருக்கின்றார், உடன் சுக்கிரன் இருக்கின்றார். எட்டாம் வீட்டு அதிபதி ஒன்பதிலும் பிறகு பதினேழாம் தேதிக்கு பிறகு அவர் பத்திலும் திக்பலம் அடைவார். எட்டாம் வீட்டின் ராகு கேது சம்பந்தப்பட்டு இருப்பதால் உடல் நலத்தில் சற்று கூடுதலான அக்கறை செலுத்த வேண்டும். வண்டி வாகனங்கள் செல்லும்போது வண்டி வாகனங்கள் செல்லும்போது எச்சரிக்கையும், இரவு பயணங்களை கூடுமான அளவுக்கு தவிர்ப்பது நன்மை என்பதையும் நீங்கள் தெளிவாக நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். உங்களுடைய ராசிக்கு ஒன்பது கூடியவர் புதன். அவர் பத்திலே இருக்கின்றார். ஒன்பதாம் தேதிக்கு பிறகு எட்டிலே இருக்கக்கூடிய சுக்கிரன் ஒன்பதிலே தர்ம கர்மாதி யோகத்துடன் ஒன்பதும் பத்தும் பரிவர்த்தனையாக இருப்பதனால் இது அற்புதமான பரிவர்த்தனை. அது மட்டும் இல்லாமல் பதினா பதினேழாம் தேதி வரை ஒன்பதாம் வீட்டிற்கும் ஒன்பதாம் வீட்டு அதிபதியான புதனுக்கும் குருவினுடைய பார்வை கிடைப்பதினால் மிக மிக யோகமும் அதிர்ஷ்டமும் ஒன்பதாம் வீட்டின் மூலமாக கட்டாயம் கிடைக்கும். ஏதோ ஒரு வகையில் அதிர்ஷ்டமும் தெய்வ கடாட்சமும் பூர்ணமாக இருக்கும். அது பணமாக இருக்கலாம், பட்டம் பதவியாக இருக்கலாம், பிதுர்ராஜ முன்னோர்களுடைய சொத்து சுகங்களாக இருக்கலாம். நீங்கள் நினைத்து பங்கு பாகம் பிரிக்காத இருக்கின்ற சொத்துக்கு சொத்துக்கள் அண்ணன் தம்பி வகையில் உங்களுக்கு வர வேண்டிய சொத்து சுகங்கள் மாத பிற்பகுதியில் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம். ஆக ஏதோ ஒரு வகையில் அதிர்ஷ்ட தேவதையும் பணமும் நிச்சயமாக உங்களை தழுவிக்கொள்ளும். அதற்கு தர்ம கர்ம யோகமும் ஒரு காரணம். ஆரம்பத்திலே ஒன்பதாம் வீட்டு அதிபதியான புதனுக்கு குரு பகவானுடைய பார்வை கிடைப்பதும் மற்றொரு காரணமாக அமையும். உங்களுடைய ராசிக்கு பத்து கூடியவர் சுக்கிரன். அவர் ஆரம்பத்தில் எட்டிலும் பிறகு ஒன்பதிலும் தர்ம கர்மாதி யோகத்துடன் இருக்கிறார். நாலு பதினொன்று கூடிய செவ்வாய் திக்பலத்தோடு பத்திலே இருக்கிறார். ஆரம்பத்திலே குரு பகவானுடைய பார்வையும் பத்தாம் மீட்டருக்கு கிடைப்பதினால் தொழிலதிபர்களும் சரி, பணியில் இருப்பவர்களும் சரி, மகத்தான மாற்றமான மிகப்பெரிய முன்னேற்றத்தை நோக்கி உங்கள் தொழில் துறையில் நீங்கள் செல்வீர்கள். எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். உங்கள் டார்கெட்டை நீங்கள் அடையலாம். பணியில் இருப்பவர்கள் நீங்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வு, பண உயர்வு, ஒரு சிலருக்கு நீங்கள் நினைக்கின்ற அளவுக்கு இடமாற்றங்கள் எல்லாம் அற்புதமாக கிடைக்கும். இந்த மாதம் பத்தாம் வீட்டினுடைய பலன் மிக அமோகமாக இருப்பதினால் மகர ராசி ஆண்களும் பெண்களும் தனது வாழ்க்கை தரத்தையும் பொருளாதாரத்தையும் மிக அளவிலே உயர்த்தி கொண்டு செய்கின்ற பணியிலோ தொழிலிலோ மிகப்பெரிய வளர்ச்சியை நோக்கி உங்களுடைய பயணங்கள் கட்டாயம் அமையும். உங்களுடைய ராசிக்கு பதினொன்று கூடிய செவ்வாய் அவர் பத்திலே திக்பலத்தோடு ஆரம்பத்திலே குருவினுடைய பார்வையோடு இருக்கின்றார். மாத கடைசியில் அவர் பதினொன்றிலே ஆட்சியும் அடைவார். அப்போது குரு பெயர்ச்சியாகி பதினோராம் வீட்டையும் பதினொன்றில் இருக்கக்கூடிய செவ்வாயும் பார்ப்பதனால் எடுத்த காரியங்கள் அத்தனையும் வெற்றி. மூத்த சகோதரருடைய வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் உண்டாகும். ஏதோ ஒரு அதிர்ஷ்டம் தழுவிக்கொள்ளும். தீராத பிரச்சனைகளெல்லாம் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் உடல்நலிவு, கடன் பிரச்சனை, போட்டியாளர்கள், எதிர்ப்பாளர்கள், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் உங்களுக்கு சாதகமாக வெற்றிகள் கட்டாயம் உண்டாகும். எண்ணிய எண்ணங்கள் ஈடேறுவதற்கு கூடுதலாகவே வாய்ப்புகள் உள்ளது. சரியான முறையில் திட்டம் தீட்டி நீங்கள் அதை பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டு கூடியவர் குரு பகவான் ஆரம்பத்திலே ஆறிலிருந்து பன்னெண்டாம் வீட்டை பார்க்கிறார். பிறகு ஏழிலே உச்சமடைகிறார். இயற்கையில் சுபகிரகமான குரு வலிமை பெற்றிருப்பதால் உங்களுக்கு ஆகக்கூடிய செலவுகளெல்லாம் உங்களுக்காகவும் உங்கள் குழந்தைக்காகவும் எதிர்கால செலவுக்காகவும் ஆன்மீக செலவுக்காகவும் தான தர்மங்கள் செலவுக்காக ஆகுமே தவிர வீண் விரிய செலவுகள் ஆவதற்கு வாய்ப்புகள் கம்மி என்பதால் தைரியமாக நீங்கள் இருக்கலாம். அதே வேளையில் சிக்கனத்தையும் வாக்கு விஷயத்திலும் கவனமாக இருக்க வேண்டும் என்பது தெளிவு. ஆக மகர ராசிக்கு மாத புன் முற்பகுதி காட்டிலும் பிற்பகுதி மிக பெரிய அளவிலே யோகமும் அதிர்ஷ்டமும் உங்களை கட்டாயம் தழுவிக்கொள்ளும். திட்டமிட்டு பயண திட்டமிட்டு உங்களுடைய வாழ்க்கையை வெற்றி பயணமாகவும் வளமான வளமான வாழ்க்கையும் நீங்கள் கட்டாயம் இந்த மாதத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். வணக்கம். இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டினை பார்ப்போம். முடிந்தவர்கள் ஸ்ரீரங்கம் சென்று காவேரியில் குளித்துவிட்டு ரங்கநாயகி தாயாரையும் ரங்கநாத பெருமாளையும் அருகாமையில் உள்ள திருவனைக்கா சென்று அகிலாண்டேஸ்வரி நாயகியும் ஜம்புகேஸ்வரரையும் தரிசனம் செய்துவிட்டு வாருங்கள். முடியாதவர்கள் அந்த படத்தை வீட்டிலே வைத்து வணங்கினாலும் போதுமானது. வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் இந்த தெய்வ வழிபாட்டினை இந்த மாதம் நீங்கள் கட்டாயம் கடைபிடிக்கலாம். ரங்கநாத ரங்கநாயகியினுடைய அருளாலும் அகிலாண்டேஸ்வரி தாயாரும் ஜம்புகேஸ்வரருடைய அருளாலும் எல்லா விதமான நன்மைகளும் கட்டாயம் உண்டாகும் என்பதே இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டினுடைய முறையாகும். இந்த மாதம் நீங்கள் லட்சுமி நரசிம்மரை வழிபடவும். முடிந்தால் அருகாமையில் உள்ள லட்சுமி நரசிம்மர் கோயிலுக்கு சென்று வரலாம். எங்கே இருந்தாலும் பரவாயில்லை. அப்படி முடியாதவர்கள் லட்சுமி நரசிம்மர் படத்தை வைத்து வீட்டிலே வணங்கலாம். லட்சுமி நரசிம்மர் படத்தை வைத்து வணங்குபவர்கள் கட்டாயம் அசைவ உணவை தவிர்க்கவும். அதனால் எல்லா விதமான நன்மைகளும் உண்டாகும். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் லட்சுமி நரசிம்மர் படத்தை வைத்து வணங்குவது கைமேல் கட்டாயம் பலன்கள் உண்டாகும். நன்றி, வணக்கம்.